Please subscribe Sadhguru Sai Creations.
10 வருடமாக எனக்கு சுகர் இருக்குங்க, ரொம்ப வருடமாக எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ காலில் நமக்கு பாதங்களில் ரத்த ஓட்டம் குறைந்து தோல் நமக்கு உரிந்து கொண்டு வர மாதிரியே இருக்கும். கால் நல்ல கருமை நிறத்தில் மாற ஆரம்பிச்சிடும். இப்போது நமக்கு Diabetic Ulcer இருக்குது, சுகர் லெவல் 400 கிட்ட இருக்குன்னா எந்த மாதிரியான மூலிகைகள் எடுக்கலாம்? ஸோ பொதுவாகவே Diabetic Ulcer வருது ஸ்டார்ட் ஆகுதுன்னா சின்னதாக ஒரு டாட் தான் நமக்கு வந்து இருக்கும். அதுதான் நாளடைவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போகும். ஸோ வாரம் ஒரு முறை நம்ம வந்து சுகர் லெவல் செக் பண்ணிவிட்டு இதையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா பிளட் சுகர் லெவல் நமக்கு நார்மலாக ஆரம்பிக்கும். Sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க பெரும்பாலும் இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தோம்னா Diabetic Foot Ulcer அப்படின்னு சொல்லுவோம். கால் பாதங்களில் ஏற்படக்கூடிய புண்கள், குழி விரணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா பெரும்பாலும் ஒரு 10 வருடமாக எனக்கு சுகர் இருக்குங்க, ரொம்ப வருடமாக எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படுது. என்னென்னா நமக்கு இடுப்புக்கு கீழே பிளட் சர்க்குலேஷன் குறையிறது, நரம்புகள் வந்து ரொம்ப பலவீனம் ஆகிறது. ஸோ ரத்த ஓட்டம் குறையிறதுனால இடுப்புக்கு கீழே நமக்கு என்ன ஆகுனா உணர்வே இல்லாத மாதிரி ஒரு நிலை ஏற்படுது. ஸோ இது பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்னா நார்மலாக நம்மளுடைய உடல், ஸோ உடலோட நிறம் ஒரு கலரில் இருக்குங்க, டோன் வந்து ஒரு மாதிரி இருக்குன்னா முட்டுக்கு கீழே நீ ஜாயிண்ட்டுக்கு கீழே கால்களை பார்த்தோம்னா நல்ல கருமை நிறத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். மேல் தோல் எல்லாமே லேசாக உதிர்ந்து உதிர்ந்து வர மாதிரி இருக்கும். கைகளால் லேசாக நம்ம வந்து தேய்ச்சி விட்டோம்னாவே தோல் வந்து உதிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதனால் என்ன ஆகுனா ரத்த ஓட்டம் குறையிறதுனால இந்த சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ காலில் நமக்கு பாதங்களில் ரத்த ஓட்டம் குறைந்து தோல் நமக்கு உரிந்து கொண்டு வர மாதிரியே இருக்கும். கால் நல்ல கருமை நிறத்தில் மாற ஆரம்பிச்சிடும். காலே வந்து சூம்பி போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா தசையே இல்லாத மாதிரி சுருங்கின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கால் விரல்கள் எல்லாமே ரொம்ப மெலிந்து மெலிந்து இருக்கிற மாதிரியும் ஸ்கின் வந்து ஷைனிங்காக இருக்கும் ஒரு சிலருக்கு. ஸோ இது எல்லாமே கால்களில் பாதங்களில் ரத்த ஓட்டம் குறைவது அப்படின்றதுக்கான அறிகுறியாக இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நமக்கு சென்சேஷனே இல்லாத மாதிரி இருக்கும். கால்கள் வந்து தரையில் வைத்து நடக்கும் பொழுது எந்த மாதிரியான ஒரு உணர்வும் தெரியாமல் இருக்கும். லேசாக ஒரு கொசு கடிக்குது, இல்லை சின்னதாக ஏதாவது ஒரு டாட் நமக்கு வந்து சின்ன ஒரு புண் ஏற்படுதுன்னா அது நாளடைவில் என்ன ஆகும்னா புண்களாக மாற ஆரம்பிச்சிடும். குழி விரணம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ Diabetic Ulcer அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ ரத்த ஓட்டம் இல்லாததுனால நமக்கு குறைவாக இருப்பதுனால என்ன ஆகுதுன்னா புண்கள் சீக்கிரமாக நமக்கு க்யூர் ஆகாது. ஸோ ரத்த ஓட்டம் இல்லாதனால க்யூர் ஆகாமல் நமக்கு என்ன ஆகணும், இருக்க இருக்க பெருசாகிட்டோ இல்லை ஆழமாக ஆகிட்டோ இருக்கும். ஸோ இது நமக்கு க்யூர் ஆகிறதுக்கு என்ன செய்யலாம்? ஸோ Diabetic Ulcer வந்துருச்சு, இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம்? அதுக்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ பிளட் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதற்கு ஏற்ற மாதிரியான மருந்து முறைகள், சிகிச்சை முறைகளை நம்ம சேஞ்ச் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம், கால்களில் கட்டை விரல்களை வந்து நான் வந்து சர்ஜரி பண்ணி எடுத்துட்டேன், இல்லை கால்கள் ஆங்கிள் ஜாயிண்ட் வரைக்குமே எடுத்தாச்சு, இல்லை மூட்டு வரைக்குமே காலை வந்து நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர்னால இவ்வளவு சிரமங்கள் நமக்கு வர்றதுக்கு காரணம் ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம வந்து சுகர் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போதே 200, 250, சிலருக்கு வந்து 400, HbA1c level பார்த்தோம்னா 12, 13 அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய நபர்களுக்கு கால்களில் பாதங்களில் பிரச்சனை ஏற்படுறது, அதை நம்ம சமாளிக்கிறதுக்கும் நிறைய மூலிகைகளை நம்ம சேர்த்து ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நரம்புகள் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். சரி, இப்போது நமக்கு Diabetic Ulcer இருக்குது, சுகர் லெவல் 400 கிட்ட இருக்குன்னா எந்த மாதிரியான மூலிகைகள் எடுக்கலாம்? ஸோ இதற்கு பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா கால்களில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சுகர் லெவலை குறைக்கிறது, இதுவும் ரொம்ப முக்கியமானது. அப்போ சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு உணவு முறையில் அதிகமான கசப்பு சுவை மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடணும். இதனோட உணவோடு சேர்த்து மூலிகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது இரத்த ஓட்டம் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நார்மலாகவே ஒரு சிலருக்கு சுகர் இல்லைனாலும் நமக்கு கால்களில் இரத்த ஓட்டம் குறைவது நிறைய பேருக்கும் ஏற்படுது. ஸோ இப்போது இடுப்பு பகுதியில் ஏதாவது லம்பார் ரீஜியனில் டிஸ்க் பல்ஜ் இருக்குது, இல்லை நமக்கு ஏதாவது கம்ப்ரெஷன் இருக்குன்னாலும் ரத்த ஓட்டம் குறையும். ஸோ இப்போது இதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சில மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதில் மரமஞ்சள், இந்த மரமஞ்சள் சூரணமாகவோ இல்லை கஷாய பொடியாகவோ நமக்கு கிடைக்குது. அதே சமயம் இது நம்ம பிளட் சுகர் லெவலை குறைப்பதற்கும் ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. ஸோ இந்த மரமஞ்சளை நம்ம கஷாயம் மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்குது. வாரம் ஒரு முறை நம்ம கண்டிப்பாக பிளட் சுகர் லெவல் செக் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மரமஞ்சள் குடிநீரை தினமும் காலையில் உணவுக்கு முன் நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ உணவுக்கு முன் இந்த மரமஞ்சள் குடிநீரை நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் நமக்கு குறையும். உணவு முறையில் அதிகமான கார்போஹைட்ரேட்ஸ் டயட் எடுக்காமல் லோ கார்ப் டயட்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஸோ முக்கியமாக இதில் வந்து ஃபைபர், ஸோ ஃபைபர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா காலில் வந்து அல்சர் இருக்குன்னா தினம் தினம் இதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்து முறைகள். ஸோ நிறைய பேர் வந்து டெய்லியுமே வந்து இதை ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வருவாங்க. இது கூட சித்த மருந்துகளும் இதில் எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். சித்த மருத்துவத்தில் மேக விரண களிம்பு அல்லது கிளிஞ்சல் மெழுகு, இந்த ரெண்டு மெடிசனில் ஏதாவது ஒன்று நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ பொதுவாகவே Diabetic Ulcer வருது ஸ்டார்ட் ஆகுதுன்னா சின்னதாக ஒரு டாட் தான் நமக்கு வந்து இருக்கும். அதுதான் நாளடைவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போகும். ஸ்டார்டிங்கில் இதுக்கான சிகிச்சை முறைகளை நம்ம எடுத்துக்கணும். அதுவும் இந்த மேக விரண களிம்பு அப்படின்னு சொல்கிறது ஒரு பெஸ்ட்டு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இது யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த wound வந்து நமக்கு கிளியர் ஆகிட்டே வரும். சேம் டைம் பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போது இடுப்புக்கு கீழே நமக்கு பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ இடுப்புக்கு கீழே ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கான சில பயிற்சிகள், ஸோ கொஞ்சம் தூரம் வாக்கிங் பண்ணுறது, சின்ன சின்ன யோகாசன பயிற்சிகள் செய்கிறது, இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதில் முக்கியமாக திரிஃபலா. ஸோ திரிஃபலா வாட்டரில் வந்து ஒரு வெந்நீரில் திரிஃபலா சூரணம் போட்டு ஃபஸ்ட்டு அந்த வூண்டை நல்லா நம்ம கிளியர் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணீர் இல்லாமல் தொளிச்ச பிறகு இந்த ரெண்டு மெடிசனில் ஏதாவது ஒன்று நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். இது கூடவே நம்ம என்ன பண்ணணும்னா ஆவாரை பஞ்சாங்கம் அல்லது ஆவாரை குடிநீர் இந்த மாதிரியான மருந்துகளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது, அதாவது இந்த கஷாயமாகவோ பொடியாகவோ நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ வாரம் ஒரு முறை நம்ம வந்து சுகர் லெவல் செக் பண்ணிவிட்டு இதையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா பிளட் சுகர் லெவல் நமக்கு நார்மலாக ஆரம்பிக்கும். ஸோ பிளட் சுகர் லெவல் சரியான அளவுக்கு வந்த பிறகு கால் பாதங்களில் இருக்கக்கூடிய புண்களும் விரணங்களும் நமக்கு ஆற ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் Diabetes, அதாவது சுகர் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த கால்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்குது. இதற்கு எளிமையாக சித்த மருத்துவத்தில் என்ன மருந்துகள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.